வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா சபரிமலை பயணத்தில் குற்றாலம் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக பழனி கிளம்பிட்டோம். இப்போதைக்கு தென்காசி ரயில்வே பாலத்து மேலே வரோம். மழை பாருங்கள், செம மழை, அடி அடி அடிக்குது மழை. இங்கே நாங்களும் வைப்பர் ஆஃப் பண்ணுறதே இல்லை, கிளம்புனதுலேருந்து விழாக்கிழமை கிளம்பணும். இந்த வெள்ளி சனி சனிக்கிழமை சாயந்தரம் ஆகி போச்சு. கன்னியாகுமரி, திருச்செந்தூர், ராமேஸ்வரம் எல்லா ப்ரோக்ராமும் கேன்சல் பண்ணிட்டோம். நேராக பழனி போய் ஆல்ட் ஆகிட்டு காலையில் பழனி முருகரை பார்த்துட்டு கிளம்பிடலான்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க மக்கள். ஏன்னா எல்லா இடமும் தண்ணி, ரிஸ்க் எடுத்து போகிறவங்க போட்டோம், நம்ம வேணாம்பா ஊருக்கு போயிடலாம் அப்படின்ட்டாங்க கஸ்டமருங்க. ஏன்னா மழை வந்து நின்ன மாதிரியே இல்லை சாமி, பேஞ்சது பேஞ்சபடியாக இருக்குது. அங்கங்கே சபரிமலை பயணத்தில் இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் கவனமாக வாகனத்தை ஓட்டவும். பொதுமக்களும் ஜாக்கிரதையாக போங்க. பள்ளம் இருக்கிற இடத்துல தண்ணி தேங்குது, நீங்கள் பாட்டு நடக்காதீங்க. கரண்ட் ஒயர் ஏன்னா கட் பண்ணியிருக்கோம், பார்த்து கவனமாக போங்க. மழை நேரங்களில் ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. டிரைவரையும் தொந்தரவு பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அவர் ஓட்டட்டும், முடியலன்னா கூட ரெஸ்ட் கொடுங்க. பாதுகாப்பாக அவங்கவுங்க வீடு போய் சேருங்க நண்பர்களே. இந்த பக்கம் மழை காரணமாக சூழ்நிலை எதுவும் சரியில்லை. நான் சொல்கிறது மழையில் வந்து நம்ம ஓரளவுக்கு தான் பார்த்து பார்த்து ஓட்ட முடியும். ஏன்னா கண்டினியூஸாக மழை இருக்கிறதால பகலில் ஓரளவுக்கு சமாளிச்சலாம், நைட்டில் ரொம்ப கஷ்டம். இந்த சிங்கிள் ரோடெல்லாம் எங்கே என்ன இருக்குதுன்னு நம்ம கணிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் எவ்வளோ குயிக்காக ப்ரோக்ராம் முடிச்சாங்க வீடு போக முடியுமோ வீட்டுக்கு போய் சேருங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
ஆண்டவன் தரிசனமே.